அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்குங்க. இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது இந்த 5 ராசிக்காரர்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை யோகமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் இந்த 5 ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இதில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த 5 ராசிக்காரர்கள் யார் யார், அவர்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் யோக பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் இந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்குங்க. அதாவது ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய தினத்தில் குரோதி புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு 38வது ஆண்டாக கருதப்படக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தின் முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்பட்டு வருது. 60 தமிழ் ஆண்டுகளில் 38வது தமிழ் ஆண்டு தான் குரோதி ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். 2024வது ஆண்டின் சித்திரை மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி பிறக்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டின் போது கிரக நிலைகளினுடைய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறும். அந்த வகையில் குரோதி தமிழ் புத்தாண்டு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாம். இப்போது குரோதி தமிழ் புத்தாண்டு எந்த ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசியும் இதில் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வரிசையில் நாம முதல்ல பார்க்க போகிற ராசி மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது மிகவும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்க பெறுங்க. வெளிநாட்டு தொடர்புகளால் நல்ல ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கலாம். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிகளை குவிக்க போகிறீங்க. முதலீடுகளால் எதிர்பாராத அளவில் லாபத்தை பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைய பெறப்போகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்வுகளில் தேர்ச்சியும் பெறுவீங்க. அதே சமயம் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபரிவிதமான லாபத்தையும் முன்னேற்றத்தையும் அடைய போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அத்தனையும் கிடைக்கப்பெறலாம். அதே மாதிரி சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பிய இடமாற்றம் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியாக செல்வ செழிப்போடு நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் விரும்பிய பொருட்கள், ஆடை, ஆபரணங்கள் அப்படின்னு வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. மனைவிக்கு தேவையான பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தாய் தந்தையரின் நினைவுகளையும் தாய் தந்தையர் ஆசிகளையும் நீங்கள் பெற்று அவர்களுக்கு விருப்பமானவற்றையும் வாங்கி கொடுத்து அவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். திடீர் பணவரவு ஏற்படும் யோகமான நிலையை அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு ஆண்டாக மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் அமைய பெறுகிறது. அந்த அடுத்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணி புரிகிறவர்கள் அலுவலகத்தில் வேலைகளை சிறப்பாக முடித்து பாராட்டுக்களையும் பெறுவாங்க. முக்கியமாக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி ப்ரமோஷன் கூட, உயர் பதவி கூட உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். மேலும் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் நல்ல லாபத்தை பெறுவாங்க. சமூகத்தில் உயர் நிலையில் இருப்பவர்களினுடைய நட்பு கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும். இது பிற்காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக எதிர்பார்த்தபடி முடிவடையும். நீங்க எதிர்பாராத பண வரவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏதேனும் நீங்க வங்கி லோனுக்காக ட்ரை பண்றீங்க அப்படின்னா கூட இந்த குரோதி வருடத்துல அந்த லோன் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே சமயம் மூதாதையர்களினுடைய சொத்து கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைத்து உங்களை திக்குமுக்காட வைக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வரும்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அற்புதமான ஆண்டாக அமைய பெறப்போகிறது. அனைத்து விஷயமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நிலையில இருக்கும். இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்த பல விஷயங்கள்ல இருந்த தடை, தாமதம், இழுபறி இவை அனைத்துமே விலகி உங்களுக்கு சட்டென்று முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றிருப்பீங்க. இருப்பினும் அதில் பார்த்தீங்கன்னா வெற்றி காண்பது அரிதாகவே இருந்திருக்கும். ஆனால் இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் திட்டமிடாமலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமான நிலைகள் உருவாகும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத பல நன்மைகள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் கொடுக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அடுத்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டால் பண பிரச்சனையே உங்களுக்கு இருக்கப்பெறாது அப்படின்னு நான் சொல்லணும். நிதி நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை நீங்க பெறப்போகிறீங்க.
வேலைகளை எதிர்பார்த்த வளர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. சிலர் சொந்தமாக தொழிலை தொடங்க வாய்ப்புகளை பெறுவாங்க. மாணவர்கள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெறுவாங்க. திருமண மாணவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அனைத்து விஷயங்களும் தொட்டது தொடங்கக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவும் முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவும் அமையப்பெறுகிறது. மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வரும்போது யோகமான பலன்களும் திடீர் பண அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த வருடம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு இருக்க போகிறது தான் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொன்னான காலம், அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டுல தொழில நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். முதலீடுகளால நல்ல லாபத்தை பெறப்போகிறீங்க. நிறைய பணத்தை சேமிக்க உங்களால முடியும். இதுவரைக்கும் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்க காண்பீங்க. அதே போல ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். திட்டமிட்ட வேலைகள் அனைத்துமே வெற்றிகரமாக முடிவடைய அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. பணியிடத்துல உயர் அதிகாரிகளின் ஆதரவை கண்டிப்பாக பெற முடியும். சிலருக்கு இந்த ஆண்டுல பதவி உயர்வு கிடைக்கவும் அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. அதே சமயம் திடீர் பணவரவு ஏற்பட்டு உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கடன்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரோதி புத்தாண்டுல நிறைவடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய கடன் சுமையும் மொத்தமாக குறைந்துவிடும். நீங்க எதிர்பார்த்த வீடு வாங்குவீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டுல கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்துல தனுசு ராசியினருக்கு தொட்டது துலங்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில இந்த தமிழ் புத்தாண்டான குரோதி வருடம் அமையப்பெற போகிறது. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீன ராசி அன்பர்கள். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்துல மதிப்பையும் மரியாதையையும் பெறப்போகிறாங்க. எதிரிகளின் சதியை முறியடித்து உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்து வெற்றி காண போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஆன்மீக பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கப்பெறும். இதுவரைக்கும் ஏதேனும் ஒரு நோயால் அவதிப்பட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஆண்டுல ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களின் கடின உழைப்பிற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். முழு ஈடுபாட்டுடன் அனைத்து வேலைகளையும் சிறப்பாக செய்து முடித்து நன்மதிப்பையும் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். லாபத்தை அதிக அளவில் நீங்க பெறக்கூடிய வகையில இந்த புத்தாண்டு அமைய பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாம புதிதாக தொழில் தொடங்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பணியிடத்துல உயர் பதவிகள், சம்பள உயர்வு, கூடிய ப்ரமோஷன் கூட உங்களுக்கு கிடைக்கப்பெற அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சொந்தமாக வீடு கட்டக்கூடிய கனவும் நினைவாகும். அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஏற்படும். மொத்தமாக மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வரும் பொழுது பேரதிர்ஷ்டத்தையும் சாதகமான நிலைகளையும் அனைத்து விஷயத்திலையும் தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது.